மரமாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் அந்த உயிருக்கான அமைப்பு என்பது முன் செய்த வினையின் அடிப்படையில். இது எடுத்திருக்கிற அத்தனை உயிருக்கும் பொருந்தும், மனித சட்டைக்கு மட்டும் பொருந்துவன அல்ல. இது இந்த இருவினை என்பது. எங்க மரஞ்செடி கூட இருவினை இருக்கா என்ன? ஆம், அதற்கும் இருக்கிறது. ஏன், எப்படி சொல்லலாம்? இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கோயில், அந்த கோயில் ஒரு தல விருட்சம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லாராலும் போய் திருநீர் சந்தனம் குங்குமம்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்குரியதாக இருக்கிறது. அது அந்த இடம் வணக்கத்துக்குரியதாக இருக்கிறது. அதுவே அந்த கோயிலை ஒட்டி மற்ற இடங்கள் நிறைய மரங்கள் இருக்கிறது, அது வணக்கத்துக்குரியதாக இருப்பதில்லையே. இதுவும் மரம்தான், அதுவும் மரம்தான். ஏன் அந்த ஒரு